அமெரிக்கா வரி இருக்குது ஸ்க்கு ரொம்ப பாதிக்குங்க எஸ்பெஷலி எக்ஸ்போர்ட் இம்போர்ட் செய்யறவங்களுக்கு பிசினஸ் பீப்புளுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு உண்டாகும் ஆல்ரெடி நம்ம நாட்டிலே ஜிஎஸ்டி போன்ற பல வரிகளால் நம்ம மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிற நிலையில இன்றைக்கு அமெரிக்காவுடைய இந்த வந்து நம்ம மெயினா இந்தியால ரொம்ப பாதிப்பு ஏற்படும்

வெற்றி பெறலனா அதுல வந்து பல பிரச்சனைகள் இருக்கு வாக்கு சீடுகள் நடக்குது அப்படின்னு சொல்றாங்க பட் என்ன பொறுத்த வரைக்கும் நாங்களும் கட்சி ஆரம்பிச்சு இருபது வருஷம் ஆயிடுச்சுங்க எல்லா தேர்தலும் நாங்களும் பாத்துக்கிட்டு தான் அர்த்தம் இந்தியா முழுக்க ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டான தேர்தல் எங்குமே நடக்கிறது இல்லைங்க இதுதான் உண்மை சரிங்களா அவ்வளவு கரெக்டா நம்ம வந்து தேர்தல் ஆணையம் சரியான முறையில் ஹேண்டில் பண்ணணும்னா இந்தியா முழுக்கவே சரிய செய்ய வேண்டியிருக்கு இது ஒரு ஸ்டேட்ல நல்லா இருக்கு ஒரு ஸ்டேட்ல சரி கிடையாது இந்தியா முழுக்க அப்படிதான் இருக்கு இது நீதி அரசர்களும் அதே மாதிரி தேர்தல் ஆணையம் தான் இதுக்கு வந்து சரியான முடிவு எடுத்து சொல்லணும் இல்லைன்னா எலெக்ஷன்ல நிக்கிறது எல்லாமே வேஸ்ட்ங்க வேஸ்ட் ஆஃப் டைம் வேஸ்ட் ஆஃப் மணி எவ்ரி திங் ஒவ்வொரு நான் தான் இப்பதான் தூத்துக்குடியில சொல்றேன் அவங்க குறித்த பல வாக்குறுதிகள் இன்னும் நிறைவேற்றல அதான் உண்மை மக்கள்கிட்ட நீங்க போய் இத கேட்டீங்கன்னா தெரியும் அதனால புது புதுசா அவங்க வந்து தேர்தல் ஒட்டி வர்றது சொன்னாலும் பல அறிக்கைகள் அவங்க கொடுத்தாலும் ஏற்கனவே தேர்தலில் அவங்க கொடுத்த வாக்குறுதிகள் கட்டாயம் நிறைவேற்றணும் அப்பதான் அவங்க இந்த ஆட்சியில மக்கள் தேர்ந்தெடுத்ததுக்கு ஒரு அர்த்தமா அப்படிதான் சொல்லுவாங்க எப்போ கச்சத்தீவை நம்ம விட்டு கொடுத்தமோ அன்னைக்கே நம்ம மீனவர்களுடைய வாழ்க்கை கேள்விக்குரிய ஆரம்பத்துல இருந்து எப்பவுமே கேப்டனும் மீட்பு அது ஒண்ணுதான் மீனவர்களுக்கான இரண்டு நாடுகள் ஐநால பேசி எப்படி நம்ம அவங்களுக்கு விட்டு கொடுத்தோமோ அது மாதிரி திருப்பி வாங்கணும் அது பார்ப்போம் மத்திய மாநில அரசுகள் அதுக்கு துணை நிக்கணும் அது எப்படி நல்லது நடக்கணும்னு நாங்களும் எக்ஸ்பெக்ட் பண்ணோம் வெயிட் அடிச்சு